நண்பர்களே, இந்த மரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கொக்கு ஒன்று இருக்குது. நீண்ட நேரமாக பார்க்குறேன். இந்த மரத்தோட உச்சியில் இந்த கொக்கு காத்து கொண்டிருக்கு. எதுக்காகன்னு தெரியலை. நான் இன்னும் ஒரு மணித்தியாலம் கழித்து பிறகு ஒரு முறை வந்து நான் இந்த கொக்கு என்ன செய்து இருக்குதா போயிட்டுதான்றதை பார்க்கலாம்னு இருக்கிறேன் நண்பர்களே. நான் இனி ஒரு மணித்தியாலம் கழித்து வந்து பார்க்குறேன். நண்பர்களே, இப்போ ஒரு மணித்தியாலம் கழித்து நான் வந்திருக்கிறேன். இப்பவும் பார்க்கலாம். இந்த கொக்கு அதே இடத்துல தான் இருக்குது. இப்போ பாருங்கள் நண்பர்களே, தூரத்தில் வெள்ளையாக தெரியும், அசிங்கமாக தெரியுது பார்த்தீங்களா? அந்த கொக்கு அதே இடத்துல தான் இருக்குது. நண்பர்களே, நான் மீண்டும் ஒரு மணித்தியாலம் கழித்து வந்திருக்கிறேன். இந்த கொக்கு என்ன செய்யுதுன்றதை பார்க்குறதுக்காக, போய்விட்டதா இல்லை இங்கே தான் இருக்கின்றதா என்பதை பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன். ஆனால் கொக்கு எங்கேயும் போகவில்லை, அங்கே தான் இருக்கின்றது. நான் மீண்டும் ஒரு மணித்தியாலம் கழித்து வந்து திருப்பியும் இந்த கொக்கு என்ன செய்கின்றது என்பதை பார்க்க போகின்றேன். நண்பர்களே, இப்போ பாருங்கள், அந்த கொக்கு இப்போ நான் ஒரு மணித்தியாலம் கழித்து வந்திருக்கிறேன். ஆனால் கொக்கு அதே இடத்தில் தான் இருக்கின்றது. ஒரு கொக்கானது மீனுக்காக வாடி இருக்கிறதோ அதை போல் இங்கே ஏதோ ஒன்றுக்காக வாடி இருக்கின்றது. நான் நினைக்கிறேன், இந்த கொக்கு ஒரு பறவையின் முட்டையை அல்லது பறவையின் குஞ்சை பார்த்திருக்கும். அந்த தாய் பறவை வரும் வரைக்கும் அதை பிடித்து தின்பதற்காக காத்திருக்கின்றது என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு தெரிந்தால் சொல்லுங்கள் நண்பர்களே.